மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam தொடர்ந்து சோழி பிரசன்னத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 4-5 வருட காலமாக உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். ஒவ்வொரு தமிழ் மாதம் அப்படி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் 12 ராசி 27 நட்சத்திரங்களும் எவ்வாறு இருக்கும் என்பதையும் நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம். Maayan Mayam திருத்தணி அருகே அமைகின்ற ஒரு அற்புதமான ஆலயங்க. நவகிரகங்களில் பலம் வாய்ந்த அந்த சனீஸ்வரனுக்கு ஒரு ஆலயம். அதை கட்டுவதற்கான முயற்சிக்கு காரணமே நீங்கள் தானே. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3 4 சுவாதி விசாகம் 1 2 நீங்கள் பண்ண அந்த சப்ஸ்கிரைப்புடைய முழு புண்ணியம் தாங்க. நெஞ்சு நிகழ்ந்து சொல்கிறேன், கண்களில் கண்ணீரோடு சொல்கிறேன். அந்த ஆலயம் அமைந்ததுன்னா உங்களுடைய வம்சம், உங்கள் வம்சம் முழுவதுக்குமே அந்த புண்ணிய பலன் கிடைக்கணும். நீங்கள் தொடர்ந்து மாயன் மயனதை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கையில் இப்போ புரட்டாசி மாதத்துடைய பலன் எவ்வாறு இருக்கும் துலாம் ராசிக்கு என்பதை இப்போ பார்க்கணும். ஏன்னா காலம் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பது ஒருவர். மனிதன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு நிலையை கடந்து வர வேண்டும். நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்கா, இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்குமா தெரியாதுங்க. ஆனாலும் நம்முடைய கர்மா நம்மளை வழிநடத்துகின்றது. ஒரு நம்பிக்கை, இறைவன் மீது வைக்கிற நம்பிக்கை யாருமே இந்த காலத்தில் நம்பிக்கை வைக்க முடியும். அந்த வகையில் நான் நம்பிக்கை வைப்பதை இறைவன், இறைவன் சார்ந்த ஜோதிடம் தானே. அந்த வகையில் துலாம் ராசி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போது பார்க்கலாம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடந்த காலத்தில் சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் நிறைய ஏமாற்றங்களை மன ரீதியாக, உடல் ரீதியாக, தொழில் ரீதியாக சந்தித்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்றால் அற்புதமாகத்தான் இருக்கும் என்று சொல்வேன். வெறும் வார்த்தை ஜாலம் அல்ல, உண்மைத்தான். சோழி பிரசன்னத்தை பொறுத்தவரை உள்ளதை உள்ளபடி சொல்கின்ற ஒரு இயல்பு தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னா, பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு 3 கிரகங்கள். அந்த 3 கிரகங்கள் இந்த புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்கு கை கொடுத்து காத்திருக்க போகின்றன. மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை எல்லாம் நற்பலனாக மாற்றுகின்ற ஒரு கவசம் தான் அந்த 3 கிரகங்கள். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது செவ்வாய், அதாவது நவ கிரகங்கள ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். அடுத்தது அற்புதமான ஒரு கிரகம் தாங்க புதன். புதனை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு சிறப்பாக என்றும் அமைந்ததே இல்லை. காரணம் என்னதான், அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட அதை பயன்படுத்துகிற சூழ்நிலை ஒரு காலத்தில் அமையவில்லை. கவலையே பட வேண்டாம். இந்த புரட்டாசி மாதம் உங்கள் வாழ்வை புரட்டி போடக்கூடிய ஒரு கிரகத்தில் புதனும் அமைகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு குடும்பத்தில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். காரணம் என்னன்னா 3 கிரகங்கள் கலத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இதுவரை நிலவி வந்த குழப்பம், பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமணத்துக்கு காத்திருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல திருமண வாழ்வு அமைப்போம். குறிப்பாக சொல்ல போனோம்னா ஒரு நல்ல வேலை இருக்குங்க, ஆனால் அந்த வேலையில நிம்மதி இல்லை. அந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தானே பெண்களாக இருந்தானே ஒரு நிம்மதியற்ற ஒரு நிலையில தானே வாழ்ந்து வந்திருக்கு. கவலையே பட வேண்டாம். அந்த நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் புதன் துணை இருக்க போகின்றார். இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நாம் எப்பவுமே சராசரி மனிதனாக வாழும்போது பிரச்சனை இல்லைங்க. நாம் ஒரு நிலையை நோக்கி வளரும் போது, ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நகரும் பொழுது கண் திருஷ்டி சொல் திருஷ்டிங்கிற மாதிரி நம்மை சுற்றி நம்முடைய நயவஞ்சகமாடுவார்கள், நல்லவர்கள் போல் நடிப்பார்கள், நம்முடைய நிறைய எதிர்பார்ப்பு செய்வாங்க. அந்த எதிர்பார்ப்பு குறையும் பொழுது நமக்கு துரோகம் செய்ய அஞ்ச மாட்டார்கள். கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசுகிற பேச்சில் இருந்தாலும் சரி, உங்கள் செயலி இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை பேசுங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது சிறப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் நவகிரகங்கள சனியுடைய பார்வை இருப்பதனால மன ரீதியாக உடல் ரீதியாக தவறான பாதையை நோக்கி நகராமல் பார்த்து கொள்வீர்ந்தாலே போதும். அதே நேரத்தில் நீண்ட நாள் வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல வழிமுறை கிடைக்கும். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால ஓரடி மண்ணாவது சொந்தமாக இருக்கும். வாடகை வீடு, மனிதன் வாழ்க்கையில் வாடகை வீட்டில் இருக்கிறவனுக்கு தாங்க அதனுடைய வேதனையும் துன்பமும் தெரியும். அந்த குருவிக்கு கூட கூடு உண்டு. அந்த வகையில் ஒரு நல்ல வீடு அமைவதற்காகவும் அந்த வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறுவதற்கும் ஒரு அற்புதம். சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகம் கிட்டும். அந்த வெளிநாடு யோகம் கிட்டாலும் கூட அங்கு படாத பாடுபடுவார். கவலையே பட வேண்டாம், கவனமாக இருங்க. கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் வெறும் பண பொருத்தமும் மனப்பொருத்தமும் பார்க்குறவங்களுடைய உடல் பொருத்தம் பார்ப்பதில்லை. அதுதான் அந்த சொல்லுவாங்கள 10 பொருத்தத்தில் அந்த பொருத்தம், அந்த பொருத்தம் யாரும் பார்க்கறதில்லை. அதனால தானே திடீர்னு விவாகரத்தை நோக்கி நகர்கின்றார்கள். அந்த பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும் என்பதைப் போல அந்த மனம் பொருத்தம், அந்த உடல் பொருத்தம் ரெண்டு அமையல்னா ரெண்டு பேர் வேணும். களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் அவர் இருவரும் நலமாக இருப்பதனால ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார்கள். அதுதான் ஒரே வழியில் சொல்ல, குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இந்த புரட்டாசி மாதம் அமைவதற்கான சூழ்நிலை அதிகரிக்கும். அதே இந்த மிகுந்த நற்பலன்களை உண்டாவதற்கான சூழ்நிலையும் செவ்வாய் அமைப்பார். சிலருக்கெல்லாம் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எந்த முயற்சியும் பலனளிக்காது. கவலைப்பட வேண்டாம். கடுமையான போராட்டத்தை நீங்கள் சந்தித்தாலும் கூட இறுதி வெற்றி என்னவோ உங்களுக்கு தான். நமக்கெல்லாம் தெரியும், 100 மீட்டர், 200 மீட்டர், 500 மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஓடுவாங்க. அது பந்தயம்.
ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஹடில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தடை தாண்டும் ஓட்டம்னு சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கையே அப்படிதாங்க. கவலையே பட வேண்டாம். எந்த போராட்டம் வந்தாலும் இறுதியில் தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு மனோநிலையை துலாம் ராசிக்குள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். கடுமையான கண்ணுக்கு தெரியாத நோயினால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால அதை தரக்கூடியவன் ராகு. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் தண்ணீரெல்லாம் கொஞ்சம் சூடு பண்ணி குடிங்க. அறிமுகம் இல்லாத மனிதரோட பழகுவதோ நீண்ட தூர பயணங்களில் கவனமாக இருக்கணும் உடல் ரீதியாக. ஏன்னா சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அதே நேரத்தில் முயற்சிகள் அனைத்தும் பலனை தரும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை இதெல்லாம் அமைந்தாலும் கூட அதை நல்ல முறையில் பயன்படுத்தணுங்க. அந்த பயன்படுத்துகிற தன்மையை தரக்கூடியவன் யாரு? சனி பகவான் தான். அந்த சனி பகவான் இதுவரை உங்களை உற்று கவனித்து வந்தார். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மனமும் உடலும் நான் முன்ன சொன்ன மாதிரி தவறான பாதையை நோக்கி செல்லாமல் பார்த்துக் கொள்வீர்களானால் அற்புதத்தை தரக்கூடிய இவன் கொடுப்பதை எவன் தடுப்பது, இவன் தடுப்பதை எவன் கொடுப்பது என்பதுதான் சனியுடைய விதி. சனி பகவானும் உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். அவர் வக்ரகதியில் இருப்பதனால பயம் வேண்டாம். குறிப்பாக சொல்ல போனால் யாரிடம் பழகுவதிலும் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் சேவை. தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்புங்க. பிறருடைய விஷயத்துல நம்ம ஏன் தேவையில்லாமல் மூக்க நினைப்போம்? நீங்கள் நல்லா இருக்கணும்னு யாராவது நினைக்கிறாங்களா? நாம நல்லாமல் இருக்கிறது யாரும் நினைக்கிறது கிடையாதுங்க. என்னுடைய அனுபவத்தில் பெற்ற தாயும் பிள்ளைகளும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் பழகுகின்றார்கள். நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க 3 பேர் தாங்க. ஒன்று நீங்கள் தான், ரெண்டாவது கடவுள் தான், மூன்றாவது குரு. அந்த மூன்றும் அமைவது தான் பாக்கியசாலி. அதைத்தான் களத்திரக்காரன் சுக்கிரன் துலாம் ராசிக்கு இந்த புரட்டாசி மாதத்திலே செய்ய போகின்றார். முடிந்த வரைக்கும் அவசர முடிவுகளை ஒரு தொழில் ரீதியாக ஒரு காதல் திருமணமோ பெரிய வந்து பார்த்து வைக்கிற திருமணமோ கொஞ்சம் நிதானமாக முடிவெடுப்பது சிறப்பு. ஏங்க, ஒரு கத்திரிக்காய் வாங்குகிறோம் பார்த்து வாங்குகிறோம், ஒரு முருங்கைக்காய் வாங்குகிறோம் திருகி பார்த்து வாங்குகிறோம், ஒரு வெண்டைக்காய் வாங்குகிறோம் நுனியை கிள்ளி பார்த்து தானே வாங்குகிறோம். காய்கறிக்கே இது நிலையே தங்கத்தை கூட உரசி பார்த்து தானே வாங்குகிறோம். ஆனால் இந்த திருமண விஷயத்தில் துலாமராசிக்காரர்கள் கோட்டை விட்டு விடுகின்றீர்களே, கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருப்பீர்கள். இது ஆயிரங்காலத்து பயிர். கவனமாக இருப்பதைத்தான் இந்த காலத்தில் உங்களுக்கு ராகு அறிவுறுத்துவார். திருமணமாகியுள்ள பெண் கணவருடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்கின்ற ஒரு அருமையான காலகட்ட. குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனைகள். சிலர்களாம் ஏதோ ஒரு காரணமாக வாங்கிய கடனை அடைக்க முடியாமலோ மேலும் மேலும் கடனை வாங்கியோ நிம்மதி இழந்து இருப்பார்கள். அந்த கடனை அடைப்பதற்கான ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வழி கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் செய்யாத குற்றத்துக்கு மனதி ரீதியாக உடல் ரீதியாக வேதனை அனுபவித்தவர்கள் கூட அந்த குற்றம் நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சிலருக்கெல்லாம் அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய துலாம் ராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே பதவி உயர்வோடு கூடிய ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கவனமும் நிதானமும் இருந்து விட்டாலே போதும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் சிறப்பு. ஒன்றே ஒன்று என் மனசுல தோணுதுங்க, உங்களுடைய வெற்றிக்கெல்லாம் எது தடை? பிரச்சனைகள் பெருகி கொண்டு தான் போகின்றன, வளர்ந்து கொண்டு தான் போகின்றன. அது எப்போ நிற்கும்னு ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதுதாங்க அக்டோபர் 2ஆம் தேதி புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி. அதாவது மறந்தவனுக்கு மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க.
மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லைங்களோங்க, நம்மோடு வாழ்ந்து மறைந்த பெற்றோராக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். வாழும்போது நம்மளை பற்றி அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் மறைந்த பிறகு வெண்ணிலே இருக்கும் பொழுது இந்த பூமிக்கு இறங்கி வருகின்ற நாள் தான் இந்த மகாலய அமாவாசை. அன்றைக்கு முடிஞ்சால் பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய அந்த தில தர்ப்பணம் அதை செய்யுங்க. சிராத்தத்தை சிறப்பாக செய்யுங்க. நம்பிக்கை இருக்கோ இல்லையோங்க, நம்மால் முடிந்ததை செய்து தான் பார்ப்போமே. இதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் ஏன் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, அந்த உறவை நாம் நினைத்து பார்ப்பதற்குத்தான். அதுக்கு ரொம்ப எளிமையாக உன்னை சொல்லித்தரேங்க. என்னுடைய அனுபவத்தில் பெருசாக 10 காசு தேவையில்லைங்க. கை நிறைவு உலர்ந்த திராட்சையை ஒரு இலையில் வைத்து காகத்துக்கு தரலாம். ஏன்னா பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் செய்ய வேண்டியது விடியற் காலையிலிருந்து கதிரவனை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. சூரியன் ஒருவனே ஆத்மகாரகன், அவன் ஒருவனே பிதுர்காரகன். அந்த வகையில் பார்க்கும்போது சூரியனுடைய ஆசை பெற்று விட்டாலே பிதுர்களுடைய ஆசை பெற்ற மாதிரி தான். அதே நேரம் ஒரு முக்கியமான விஷயங்க, நம்முடைய தடைகளுக்கும் திருமண தடைகளாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கலங்கி நிற்கும்போது காக்கிற ஒரு அருமையான பரிகாரம்னு சொல்லுவேன். இதை பசுவுக்கு ஒரு கவனம் அகத்திக்கீரை கொடுங்க. இந்த மகாலய அமாவாசையில் வெள்ளம் கரைந்த நீரை ஒரு பக்கெட்டில் வச்சு கொடுப்பீர்களானால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்கு அமைகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.